அம்மாவின் போராட்டம். குளிர் காற்று வீசிக்கொண்டிருந்த அந்த இரவு முழுக்க மண்ணால் ஆன சிறிய குடிசையில் ஒரு தாய் விழித்துக் கொண்டிருந்தாள். அவள் மடியில் கிடந்த சிறிய குழந்தை காய்ச்சலால் நடுங்கிக் கொண்டிருந்தது. "என்ன ஆயிடுச்சு என் பிள்ளையே?" என்று அவள் மனமுடைந்து முணுமுணுத்தாள். பக்கத்தில் இருந்த கம்பளியை எடுத்து குழந்தையை மூடினாள். ஆனாலும் அந்த சிறு உடல் தொடர்ந்து சூடு பிடித்துக் கொண்டிருந்தது. அவள் மனசு கலங்கினாலும் அவள் கண்களில் நம்பிக்கை மட்டும் அணையவில்லை. காலை எழுந்தவுடன் என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு குழந்தையை தன் தோளில் சுமந்து அடுத்த கிராமத்துக்கு பயணம் தொடர்ந்தாள். அந்த பாதை எளிதானதல்ல. பள்ளம், களிமண், மழை எதுவும் அவளை நிறுத்தவில்லை. அவள் ஒவ்வொரு அடியும் வலியுடன் நடந்தாலும் அவளின் குழந்தையின் மூச்சின் சத்தமே அவளுக்கு துணையாக வந்தது. அடுத்த கிராமத்தில் இருந்த மருத்துவமனைக்குள் அடைந்தபோது அங்கிருந்த மருத்துவர் குழந்தையை பரிசோதித்து, "இன்னும் தாமதமா கொண்டு வந்திருந்தா உயிரே காக்க முடியாது. ஆனால் நீங்க தைரியமா உடனே வந்துட்டீங்க. இப்போ நம்பிக்கை உண்டு" என்றார். அந்த கணம் அவளது கண்களில் நீர் மலர்ந்தது. சோர்ந்த தோள்கள் நிம்மதி அடைந்தன. குழந்தையின் கையை தழுவிக்கொண்டபடி அவள் மனதில் ஓர் வார்த்தை மட்டும் ஒலித்தது. அம்மா என்றால் அன்பின் உருவம். உயிருக்கு உயிர் தரக்கூடிய சக்தி.